பிரிவு நோக்கி போகக்கூடிய தம்பதிகள் கூட ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்போ, தங்களுக்குள்ளே இருக்கிற குரோதங்கள் விரோதங்கள் எல்லாம் மறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நினச்சது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஒரு கடனற்ற தன்மையோ, நோயற்ற தன்மையோ, பிரச்சனையற்ற தன்மையிலோ வாழ்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி மீன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த ஆவணி மாதம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல Sani ஆட்சி வளம் பெறுறாரு. அதுவும் உங்களுடைய ராசி அதிபதியான குருவோட சாரத்தில் குரு, அதாவது புரட்டாதி 2ஆம் பாதத்தில் இருக்கார். உங்கள் ராசியிலே ராகு இருக்கார். அதே 3ஆம் இடத்துல குரு இருக்கார். குருவோட சேர்ந்து செவ்வாய், உங்கள் தனாதிபதி அவர் தான், பாக்கியாதிபதி அவர் தான் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பெனிஃபிட் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அதாவது யாராவது ஒரு இன்டர்லிங்க், அதாவது உங்களுக்கு இன்டர்லிங்க்னாக்கா ஒரு கான்டாக்ட்ஸுகளை வச்சுக்கிட்டே நிறைய விஷயங்களை நீங்கள் இம்ப்ளிஃபை பண்ண முடியும். உங்களால் கம்யூனிகேட் நிறையா பண்ண முடியும். கம்யூனிகேட் வழி ஆதாயங்கள் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 4 கூடையவர் புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறது. சுகம் கொஞ்சம் உடல்நல குறைவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு ஏது சாரம் பெற்றதுனால மனைவியோ அல்லது கணவனோ அவங்களுடைய உடல் நல குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களுடைய உடல் நலம் சார்ந்த இஷ்யூஸ் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது இதயம் வயிறு தொடர்பான, வயிற்று தொடர்பான விஷயங்கள் வர்றதுக்கான, அல்லது கால்வலி தொடர்புடைய விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 6ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு 3க்கும் 8க்கும் உடைய அதிபதி 6ல் மறைவது நல்லது. இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது நீடித்த வியாதி வருமா அப்படின்னா பெருசாக வியாதி வராது. ஏன்னா அந்த நீடித்த வியாதி அப்படின்னு தரக்கூடிய யாருனாக்கா சூரியன். இந்த இடத்துல சுக்கிரனும் சேர்ந்து அந்த 6ஆம் இடத்துல மறையிறது அப்படின்றப்ப வழக்கு வழி பெரிய அளவில் சிக்கல்கள் இல்லாத தன்மையும், வழக்கு வழி ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அல்லது வழக்கில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, உங்களுடைய ஃபேமிலி இஷ்யூஸாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் இஷ்யூஸாக இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் சரியாகுமா அப்படின்னோம்னாக்கா அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று 7ஆம் அதிபதி 6ல் போகிறதுன்றது நல்லதல்ல. நல்லதல்லனாக்கா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரியறதுக்கான வாய்ப்போ, அல்லது பிரிஞ்சாலும் அவங்களோட நல்ல ஒரு பிரியாமல் இருந்தால் கூட அவங்களுக்குள்ள ஒரு மிஸ்கம்யூனிகேஷனோ அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். எப்பயுமே 6ஆம் இடத்துல புதன் போய் மறையிறதுன்றது நல்லதல்ல. புதன்னா உங்களுக்கு புதன் எப்பயும் 7ஆம் அதிபதி 6ல் இருந்தால் கொஞ்சம் அசௌகரியம் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்போ, அல்லது லைஃப் பார்ட்னரோட கான்ட்ரவர்சி நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அட் ப்ரெசென்ட் 6 கூடையவனோட சேர்ந்துருக்கான் அப்படின்றப்ப அவங்களுக்குள்ள ஒரு ஏதாவது முத்தி போகிறதுக்கான பிரச்சனைகள் முத்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சிலர்லாம் வேறது வரைக்கும் போகிறதுக்கோ அல்லது விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். தற்காலிகமாக கூட நிரந்தரமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட. ஏன்னா இந்த 8 கூடையவனும் சேர்ந்து தான் கிடக்கிறான் அந்த இடத்துல சுக்கிரனும். அப்படின்றப்ப அது சண்டை சச்சரவுகள் தான் இருக்கும். அப்போ அதிகபட்சம் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட பெரிய அளவில் உங்கள் அளவலாக தன்மையை வச்சுக்கக்கூடாது. அளவலாக தன்மைனாக்கா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன், டிரான்ஸ்பரன்சியாக இருக்கேன், ரொம்ப ஓப்பனாக இருக்கேன் அப்படின்றதெல்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. ஏன்னா 2 கூடையவனும் உங்களுக்கு பகைப்பற்ற தன்மையில் தான் இருக்கான். யார்? செவ்வாய்.
சுயசாரம் பெற்றிருந்தால் கூட 3ஆம் இடத்துல போய் மறையிறதுன்றது நல்லதில்லை. 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்லது, தைரிய ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது நல்லது. ஆனால் அந்த வீடு யாரோட வீடு அப்படின்னம்னா அவருடைய நட்பு வீடாக இருந்தால் நல்லது. ஆனால் அவருடைய பகை பெற்ற வீடு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் அந்த அட் ப்ரெசென்ட் 6ஆம் இடத்துல தான் இருக்கான். அப்படின்றப்ப உங்களுடைய உடன்பிறப்புகளாலேயோ அல்லது உங்களுடைய எதர்ச்சியான தைரியத்தாலேயோ சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கொஞ்சம் காமாக குவைட்டாக இருக்கிறது பெஸ்ட்டு. இந்த இடத்துல ராசியாதிபதி 3ல் இருக்கிறது மறையுது, அதே மறைவு தான். அதுவும் யாரோட சாரத்தில் மறைகிறாரு அப்படின்னோம்னாக்க சந்திரனுடைய சாரம். சந்திரன் 10ஆம் இடத்துக்கு அதிபதி, 10ஆம் இடத்துல இருக்கார் அட் ப்ரெசென்ட் பூராடம் நட்சத்திரத்தில், பூராடம் 2ஆம் பாதம் அப்படின்றப்ப. அப்போ நாம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா அது கரெக்டாக 7ஆம் இடத்துக்கு தான் விழும். பூராடம் 2 அப்படின்னோம்னாக்கா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல தான் நாம்சத்துக்கு விழும். அப்போ ஏதாவது இதில் திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் தான் அனுகூலமாக நடக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது புதுசாக ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன் அப்படின்னம்னா அது நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது ஓக்கல்னாக்கா கன்சல்டிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது ஒரு பிஸ்னஸ்ஸு, என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதாவது நீங்கள் வந்து ஒன்லி மீடியேட்டராக மட்டும் இருக்கணும். அந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சர்வீஸ் மோடில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் சக்ஸஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஏதாவது ப்ராடக்ட் மோடில் ப்ராஃபிட் அப்படின்றது ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அது யார் வேணாலும் விற்கலாம், இவர் தான் விற்கணும் அவர் தான் விற்கணும்லாம் இல்லை. அப்போ உங்களுடைய டேலண்ட் பேஸில் 3ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே ஒரு டேலண்ட் வந்துடும். அதில் குருவோட ராசியாதிபதியும் சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்காங்க அப்படின்னப்போ உங்களுக்கான ஒரு தனி ஸ்கில் வந்துடும் இருக்கும். இந்த ஆவணி மாதம்ன்றது ஒரு தனியாக ஒரு ஸ்கில் வந்துடும். இந்த இடத்துல சூரியன் 6ல் இருக்கிறது பெரும் அளவில் ஒரு பொருளாதார வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது திடீர் அதிர்ஷ்ட யோகமாக கூட இருக்கலாம். ஏன்னா 5 கூடனும் உங்களுக்கு அட் ப்ரெசென்ட்டு 10ஆம் இடத்துல தான் இருக்கான். அதுவும் சுக்கிரன் சாரம் பெற்று சுக்கிரன் 6ல் இருக்கான். அப்படின்றப்ப வேலையில் ஒரு மாற்றம், வேலையில் ஒரு பெரிய அளவில் ப்ரொமோஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுய தொழில் எதுவும் பண்ணுறீங்க அப்படின்னம்னாக்கா அது ஏன்னா உங்களுக்கு புதன் தான் சுய தொழில் சொல்லக்கூடியது. அவர் போய் 6ல் மறையிறதுன்றது அதில் கொஞ்சம் சின்னதாக நெருடல் இருக்கும், அல்லது அந்த தொழிலில் ஒரு லேக்னஸ் இருக்கும். லேக்னஸ்னாக்க ஒரு பிடிப்பற்ற தன்மையிலையோ அல்லது நிறைய கமிட்மெண்ட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்போ, அல்லது நிறையா பாண்டேஜ் ஆகிட்டு கடன்களை உருவாக்கி வச்சுக்கிட்டு அந்த கடன்லேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளோ இல்லாத தன்மையில் இருக்கும். அப்போ சுயதொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் உங்களுக்கான ஒரு மத்தியமமான நிலையில் இருந்தீங்கன்னா மட்டும், அல்லது பேசிக்காக புதுசாக எதையும் ஒரு நான் இந்த எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன் அப்படின்னு இந்த ஆவணி மாதம் ஆடி முடிஞ்சிச்சு, ஆவணி வந்துருச்சு, நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இந்த பிஸ்னஸை நான் வந்து இது பண்ண போகிறேன் அப்படின்றது எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போதைக்கு என்னென்னா லைஃப் பார்ட்னர் கூடயும் பிரச்சனை தான் வரும், பிஸ்னஸ் பார்ட்னர் கூடயும் பிரச்சனை தான் வரும். அப்போ பிரச்சனைகள்ன்றது ஒரு தற்காலிகமானது தான். ஆவணி மாதத்தில் இந்த டைம் வந்து சூரியன் புதன் சுக்கிரன்றது ஆளுமை கொள்வது. சுக்கிரன் மறைகிறது நல்லது, சூரியன் இருக்கிறது நல்லது. ஆனால் புதன் இருக்கிறது தான் கெட்டது. புதன் 7ல் இருக்கிற கேது சாரத்தில் தான் இருக்கார். அப்போ அது ஒரு சின்னதாக ஒரு நம்பிக்கை தருது, அவ்வளோதான். ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் மகம் 2ஆம் இடம் தான், மகம் 2ஆம் பாதம் தான். மகன்றது உங்களுக்கு கேது 7ஆம் இடத்துல இருக்கார். மகம் 2 அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை தான் இனிஷியேட் பண்ணுறாரு. அப்போ அவங்களோட சின்னதாக ஒரு பேச்சுவார்த்தைன்னு பண்ணிங்கனாலே நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். இந்த இடத்துல நான் பேசாத தன்மையில் இருந்து தான் மிகப்பெரிய அளவில் பிரிவுக்கு உண்டான காரணங்களாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்கள்கிட்ட ஓப்பன் டாக் இல்லைன்னு அர்த்தம். ஓப்பன் டாக்குன்றது என்னன்னாக்கா சில விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணாலே சரியாயிடும். இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கானாக்கா அது உங்களுக்கு நடுவில் மீடியேட்டராக இருக்கக்கூடியவங்க ப்ளே பண்ணுறாங்க. அப்போ அந்த பிளேயர் யாருன்னு பார்த்துட்டு களை எடுத்தாலே சரியாக போயிடும். இந்த இடத்துல உங்களுக்கு 4 சுகாதிபதி 6ல் இருக்கப்போ உடல்நல குறைவு வர்றதுக்கான வாய்ப்பு, உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு உடல்நல குறைவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கொஞ்சம் அலர்ஜின்றது ஃபுட் அலர்ஜி அல்லது ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வயிற்று சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வராமல் பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. ஏன்னாக்கா அடிவயிற்று பிரச்சனையோ அல்லது வயிற்று சம்மந்தப்பட்ட தொடர்புடைய இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து இந்த மாதம் ஒரு கிட்டத்தட்ட ராகுவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு Sani சாரந்தம் பெற்றாரு. Sani அட் ப்ரெசென்ட் 12ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாத தன்மை தான் இருக்கும். அந்த Sani யும் உங்களுக்கு நேரடி பார்வை அந்த 6ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அப்படின்றப்ப ராகு சாரம் பெற்ற Sani, Sani சாரம் பெற்ற ராகு இந்த தன்மையில் தான் இருக்குதுன்றப்ப ராகுக்கும் Sani க்கும் ஒரு சின்னதாக ஒரு மிங்கிளாக அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அது 6ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளுதுன்றப்போ உங்களுக்கான கடன், உங்களுக்கான பிரச்சனை, உங்களுக்கான உடல்நலம், இதில் எல்லாமே ஒரு கன்ஃபியூஸ் தான் இருக்கும். கன்ஃபியூஸ்னாக்கா அது வந்து இதுதான் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணவே முடியாது. சில விஷயம் வியாதிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வியாதிக்காக மருந்து எடுப்பீங்க, அந்த வியாதி முடிஞ்சிட்டு இன்னொரு வியாதியை கிரியேட் பண்ணி விட்டுரும். அப்போ அதுக்காக ஒரு டாக்டர் ஒரே வியாதிக்கு நீங்கள் 4 டாக்டர்கிட்ட போனீங்கன்னா 4 டாக்டரும் 4 விதமான மாத்திரைகளை தான் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து 4 மாத்திரைகளை கொடுக்குறாங்க, 4 விதமான மாத்திரைகளை கொடுக்குறாங்க அப்படின்னோம்னாக்கா இந்த நீங்கள் காமிச்சாதான் சாப்பிட்லாம், இதுவும் சாப்பிட்லாமே இதையும் சாப்பிட்லாமேன்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, ஏன் டேரெக்டாக அவங்களே இதை எழுதலைன்னாக்கா அதுக்குண்டான காம்பினேஷன் உள்ள எல்லா மாத்திரையும் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விதம் அப்படி இருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இவங்க வந்து இதை கன்சிடர் பண்ணிக்கிறாங்க, இதுவாக இருக்கும் இதுவாக இருக்கும், இதை வேணால் ட்ரை பண்ணலாம். அதனால தான் டாக்டரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, 3 நாளைக்கு மருந்து கொடுத்துருக்கேன், அது சாப்பிட்டு பாருங்கள், அப்படி சாப்பிட்டு பார்த்து எப்படின்றது 3 நாள் வந்து கழித்து வந்து சொல்லுங்கள் அப்படின்றாங்கனாக்கா அவங்க நம்மளை வச்சு ட்ரையல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த மாத்திரைன்றது நெகட்டிவ் எதுவும் வராது. பட் எப்படி ரெக்கவர் ஆகுது, எப்படி பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகுது அப்படின்றது 3ஆம் நாள் போனீங்கன்னா தான் அந்த மாத்திரையோட எஃபெக்ட் தெரியும். 3ஆம் நாள் போகலனாக்கா ஓ நம்ம எழுதி கொடுத்தது சரியாக போச்சு போல இருக்குது அப்படின்னு அவர் வந்து யோசிச்சிருவார். அவர் அதை கன்ஃபார்ம் பண்ணிடுவார். அடுத்தவங்களுக்கு வரவங்களுக்கு அதை ஒன்றுமே சொல்ல மாட்டார், சரியாக போய்டும், 3 நாள் சாப்பிடுங்க சரியாக போய்டும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு யார் சொல்கிறாங்கன்னா அது ஃபஸ்ட்டு நான் அந்த மருந்தை வச்சு நம்மளை வச்சு ட்ரையல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. அது போல் தான் இந்த இடத்துல வியாதி வந்து வேறு மாதிரி டைமென்ஷனில் கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு மருந்துக்கு கட்டுப்படாது இன்னொரு மருந்துக்கு கட்டுப்படுற மாதிரியும், அந்த மருந்துக்கு கட்டுப்பட்ட வியாதி இன்னொரு வியாதி கிரியேட் பண்ணுற மாதிரி தான் கன்வர்ஷன் ஆகுமோ ஒழிய எது க்யூர் ஆகாது. அப்போ நீங்கள் என்னன்னாங்க, உணவு பழக்கத்தை மட்டுமே இந்த இடத்துல உங்களுக்கு, ஏன்னா இந்த குரு உங்களுக்கு பார்வை அப்படின்றது 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியம், குரு பார்வையை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி குரு தான். குரு வந்து அந்த ஸ்தானத்தை நேரடி பார்வை அப்படின்றத பார்க்குறத விட சிறப்பு பார்வைன்னு பார்க்குற விதத்தில் பார்க்குறப்ப தான் மிகப்பெரிய அளவில் ரெக்கவர் கிடைக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவோட ட்ராவல் பண்ணால் கூட ஓரளவுக்கு ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் குருவோட சிறப்பு பார்வையில் 7ஆம் இடம் பெறுறதுனால இருக்கும். அப்போ உங்களுடைய இது டைரெக்டாக நீங்கள் பார்க்காம இன்னொருத்தர் மூலியமாக ஒரு உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டையோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையோ சொல்கிறப்ப அவங்களும் எப்படி ஒரு புலகாயுதம் ஆகிறாங்க. இப்போ நீங்களாக உங்களுடைய மிஸ்ஸஸை அப்ரிஷியேட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, அதில் அவங்க மெர்சலாகிறத காட்டிலும் இன்னொருத்தர் வழியாக அவங்க வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு உங்களுடைய அக்காவோ உங்களுடைய அம்மாவோ அவங்க உங்களை வந்து இது மாதிரி பையன் சொன்னான், இது மாதிரி இவர் சொன்னார் அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு எப்படி இப்படிலாம் நம்ம வீட்டுக்காரரு நம்மளுடைய வீட்டுக்காரி இப்படியெல்லாம் நம்மளை நம்ம எமோஷனாக நம்மளோட பாண்டேஜில் இருக்கே, நம்மளை அப்ரிஷியேட் பண்ணியிருக்கேன், என்ன தான் ஆயிரம் தான் நேரில் திட்டினா கூட நேரில் தான் சத்தம் போட்டால் கூட பரவாயில்ல, மற்றவங்கள்ட்ட விட்டு கொடுக்காம தான் பேசுது, மற்றவங்கள்ட்ட விட்டு கொடுக்காம தான் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ நேரடியாக பெறக்கூடிய ஒரு நல்ல மதிப்பு கூட மறைமுகமான நீங்கள் வந்து உங்களுடைய அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுற விதம், அதுதான் இந்த குரு இந்த இடத்துல 3ஆம் இடத்துலேருந்து செய்கிறார். குரு சிறப்பு பார்வையாக தான் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, 5ஆம் பார்வையாக. அப்போ உங்கள் நேரடி அப்போ புகழ்ச்சியை கூட உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக நீங்கள் வந்து அவங்கள அப்ரிஷியேட் பண்ணாமல் மறைமுகமாக அவங்க ரொம்ப உத்தமமாக, அவங்க ரொம்ப பர்ஃபெக்டான ஃபெல்லோ, அவங்க ரொம்ப அன்பான ஃபெல்லோ, அவங்க ரொம்ப நியாயமான ஃபெல்லோ, அவங்க ரொம்ப தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க, அவங்க ரொம்ப லவ்வபுளாக இருப்பாங்க, ரொம்ப நேசிப்பாங்க, ரொம்ப அவங்க பர்ஃபெக்டான பர்சன். அவங்களோட நம்ம இதில் அதாவது அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாக்கியம் அப்படின்னு மாதிரி அவங்க காதுபட இவங்க போய் சொல்கிறப்ப இந்த மாதிரி நம்ம நினச்சோம் நம்ம சொல்கிறோம் அப்படின்றத சொல்கிறப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி ஆட்டிடியூடு இந்த மாதம் உங்களுக்கு நிறைய க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த குரு அந்த பாக்கியத்தை தருவார். ஏன்னாக்கா அவர் இருக்கிறது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சாரத்தில் தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை பிரிகிற மாதிரி இருக்கிறது கூட என்னன்னாக்கா, நீங்கள் வந்து பிரச்சனையாகி நான் கோர்ட்டு கேஸு போகிறேன், பஞ்சாயத்து வைக்கிறேன் அப்படின்னு போனால் கூட இது மாதிரி நினைக்கிறாங்க உங்களை பற்றி அப்படின்னு ஒரு சிலப்ப, ஓ என்ன தான் இருந்தாலும் விட்டு கொடுக்காம தான் மனுஷன் இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான நல்ல மதிப்பு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல பிரிவு நோக்கி போகக்கூடிய தம்பதிகள் கூட ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்போ, தங்களுக்குள்ளே இருக்கிற குரோதங்கள் விரோதங்கள் எல்லாம் மறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ நீங்கள் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் 6ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் சூரியன் இருக்கிறதுன்றது வாழ்க்கையே போயிடுச்சு, கம்ப்ளீட்டான தாம்பத்திய வாழ்க்கையே போயிடுச்சு, இல்லற வாழ்க்கையே போயிடுச்சு, இன்டர்னல் லைஃபே போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உங்களுடைய அப்ரிசியேஷன் அப்படின்னு ஒரு விஷயம் நீங்கள் இனிஷியேட் பண்ணும் பட்சத்தில் அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு அசட்டாக கன்வெர்ட் ஆகுது. அந்த அசட் பேஸில் வரக்கூடிய லவ், உங்களுக்குள்ள ஒரு அஃபெக்ஷன், உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டேஜ் அப்படின்றது நல்லா க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது நல்ல ஒரு லைஃப்பை டுக் அவுட் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே நேரத்தில் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது 10ஆம் இடம். 10ஆம் இடத்துக்கு அதிபதி குருவும் 3ஆம் இடத்துல தான் இருக்காருன்றப்ப அதான் சொன்னேன், கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், வண்டி வாகனம் தொடர்புடைய பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஆனால் என்னன்னாக்கா எல்லாமே பிஸ்னஸ் என்னன்னாக்கா கடன்களை ஏதாவது வாங்கி அதை வந்து அதை இனிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடன் பட அஞ்சாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல கடன் வாங்கினா கூட அது ஈஸியாக அடைபடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதிகபட்சம் கடனை நினச்சி சிலர் நிறைய கவலைப்படுறீங்க. கடன் நினச்சி கவலைப்படாதீங்க. அதிகபட்சம் ஒரு கடன் வந்து உங்களை எந்த அளவுக்கு அழுத்தம் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய தைரியம் குறைபாடு இருந்தால் மட்டும்தான் அழுத்தம் அதிகமாக தெரியும். மற்றபடி எதையும் சமாளிக்கலாம், எதையும் சரி பண்ண முடியும். நாம தானே இந்த கடனை கிரியேட் பண்ணோம், நாமளாலே இந்த கடனை ஹேண்டில் பண்ண முடியும், நம்மளாலே க்ளோஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை உயர்த்துங்க. உங்களுக்கு 5 குடையின் சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப நினச்சது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அப்போ தொழில் வழி வரக்கூடிய கடனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ப்ராப்பர்ட்டி வைஸ் ரைஸ் பண்ணக்கூடிய கடனாக இருந்தாலும் சரி, அது இந்த ஆண்டே அடையிறதுக்கான வாய்ப்போ அல்லது அடுத்த ஆண்டு அதிகபட்சம் உங்களுடைய ஜனன ஜாட்டை பார்த்துக்குங்க. அதில் திசாபுத்தி சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு கடனற்ற தன்மையோ நோயற்ற தன்மையோ பிரச்சனையற்ற தன்மையிலோ வாழ்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இந்த காணொலியை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கான சந்தேகத்தை உங்களுடைய date of birth, time of birth, place of birth comment பாக்ஸில் பதிவிட்டு அந்த உங்களுடைய பிரச்சனையும் பதிவிட்டிங்கனாக்கா அதுக்குண்டான சொல்யூஷனையோ அல்லது அதுக்கு ஜாதக ரீதியாக என்ன சொல்லணுமோ என்ன இருக்கோ அதை வந்து நான் அதிலே பதிவிடுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும், உங்களுக்கு கேள்விக்கான பதில்களை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது date of birth, time of birth, place of பர்த்தையும் பதிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். கம்பெனிலேருந்து என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் நானே டீட்டெயிலாக உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதுக்கு என்ன நீங்கள் கேட்ட கேள்விகள் மற்றும் பொது பலன் ப்ளஸ் திசாபுத்தி பலன்களையும் டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.